மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாய் இருந்தென்னை ஆள்பவள் இருக்கையில் எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. இந்த பாடலை நீங்கள் தினம் சொல்லி வந்தாலே அம்மையுடைய அருள் கிடைக்கும். மனச்சோர்வு மனக்கவலையெல்லாம் இருக்குன்னாலே அம்மன் தன் சன்னதியை தேடி போங்க. பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கோங்க. வறுமை தீரணுமா பெருமாள் கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை நடக்கும். அந்த சத்தியநாராயண பூஜையில் போய் கலந்து கொண்டால் உங்களுக்கு சகல கவலைகளும் தீரும். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். இந்த பாடலை நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச வரை சொன்னால் குரு கடாட்சம் பெருகும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
வியாழக்கிழமை தோறும் குரு வணக்கம் செய்யணும். மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேருடைய அருள் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை இனிக்கும். பிறவிதோறும் அவங்க அருள் கிடைக்க காலையில் நீங்கள் எழும்பும் போதே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நோய் இல்லாமல் இருக்கணும்னா மந்திரமாவதும் நீர், வானவர் மேலதும் நீர், சுந்தரமாவதும் நீர், துதிக்க பெறுவதும் நீர், தந்திரமாவதும் நீர், தரணியில் போற்றுவதும் நீருங்கிற இந்த திருநீற்று பதிகத்தை பாடலை பாடி நீங்கள் நெத்தியில் திருநீர் பூசுனீங்கன்னா கண் திருஷ்டிகள் காணாமல் போகும். உங்களுக்கு ஒரு கவலைகள் இருந்தால் தீரும். குழந்தைகளுக்கு இந்த தேவாரத்தை சொல்லி திருநீர் பூசுனீங்கன்னா கண் திருஷ்டி கழியும். ஒரு சுகம் இல்லாமல் க இருக்காங்க, ஒரு ஃபீவராக இருக்குது, அந்த நேரங்களில் இந்த மந்திரமாவத நீரை தேவாரத்தை சொல்லி திருநீர் பூசுனீங்கன்னா சகல நன்மைகளும் கிடைக்கும். அதே மாதிரி அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நாராயணாய கேசவாய மாதவாயன்னு நீங்கள் காலையில் எழும்பும் போதே சொன்னால் நோய் நொடிகள் வராது. கலியுகத்தில் கிருமிகளால் தான் அழிவு வருமா, பாகவதத்தில் இருக்கு. அதனால் தவறாமல் இதை சொல்லிக்கிட்டே எழும்புங்க.